கரூரில் பாஜக சார்பில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி 74வது பிறந்தநாள் முன்னிட்டு இரத்த தான முகாம். கரூர் மாவட்டம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்தில் கரூர் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி சார்பில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி 74வது பிறந்தநாள் முன்னிட்டு இரத்த தான முகாம் நடைபெற்றது. மாவட்ட இளைஞர் அணி தலைவர் தீனசேனன் தலைமையில் சிறப்பு அழைப்பாளர்களாக மாவட்ட தலைவர் செந்தில்நாதன் கலந்து கொண்டு இரத்த தானம் வழங்கினார். குருதி கொடையளிப்பவர்களுக்கு சந்தோஷத்துடன் தன்னார்வத்துடன் அதிக அளவில் கலந்து கொண்டு சிறப்பித்ததை குறிப்பிட்டு காட்டி, இந்த உயிர்காக்கும் மகத்துவமான பணி என்றும் இதுபோன்ற நற்பணிகள் இந்திய தேசத்தின் சகோதரத்துவத்தையும் அன்பையும் போற்றும் விதத்தில் அமைந்தது. மேலும் நம் இந்திய தேசத்தின் பன்முகத்தன்மையை பிரதிபலித்து இந்தியர்களின் தியாகத்தையும் தேசப்பற்றையும் பிற நாடுகளில் பறைசாற்றும் விதமாக ஏற்பாடு செய்திருந்த இந்த இரத்த தான முகாம் மனிதநேயத்தை வார்த்தைகள் மட்டுமல்லாமல் தங்களின் குருதி தியாகத்தாலும் வெளிப்படுத்தியிருக்கிறது. மிகவும் நெகிழ்ச்சியடைய செய்துள்ளது. மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர பாஜக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.